நம்ம ஆத்மாக்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து நம்ம உதடுகளால கடவுளை மறுக்கறதில்ல, ஆனா நம்ம வாழ்க்கையால அவரை புறக்கணிக்கிறதுனா என்ன செய்யறது? Faithful Life நிகழ்ச்சிக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறோம். இது கடந்த காலத்திலிருந்து இன்று வரை உள்ள சிறந்த கோட்பாடுகளை சுருக்கி வெளிக்கொணர அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு தளம். இங்க நாம கிறிஸ்தவ விசுவாசத்தோட மாபெரும் கோட்பாடுகள், பிரசங்கங்கள், எழுத்துக்கள் எல்லாம் ஆராய்ந்து விசுவாசிகள் கடவுள் யார் என்ற சத்தியத்துல ஓய்ந்திருக்க உதவுறோம். இன்னைக்கு நாம ஸ்டீவன் சார்னாக்கோட கடவுளின் இருப்பு மற்றும் பண்புகள் அப்படிங்கிற நூலோட முதல் பகுதியை தொடங்குறோம். இதுல நாத்திகத்தை எதிர்கொள்ற, பயபக்தியை எழுப்புற, அப்புறம் கடவுளை பத்தி சரியா சிந்திக்க கத்து கொடுக்கற 3 அடிப்படை கட்டுரைகளை நம்ம ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு ஆய்வு. ஏன்னா சார்னாக் கடவுளை பத்தி ஒரு தத்துவார்த்தமா மட்டும் பேசல.
சரி,
அவரோட நோக்கம் ரொம்ப தெளிவா இருக்கு. அதாவது விசுவாசிகள் இந்த யதார்த்தத்தை எப்படி சரியா பார்க்கணும்னு கத்துக் கொடுக்கறது தான்.
அதுக்கு முதல் படி.
ஆமா, அதுக்கு முதல் படி கடவுளோட இருப்பிலிருந்து தொடங்கணும்னு அவரோட அசைக்க முடியாத நம்பிக்கை.
ரொம்ப அருமை. சரி, அப்போ அந்த முதல் படியிலிருந்தே நம்ம பயணத்தை ஆரம்பிப்போம். சார்னாக்கோட முதல் கட்டுரை கடவுளின் இருப்பு. கடவுள் இருக்காருங்கிறது ஒரு தத்துவ கருத்து மட்டும் இல்ல, அது ஒரு அடிப்படை நிச்சயம்னு அவர் வாதிடுறாரு. சங்கீதம் 14.1 சொல்ற மாதிரி, தேவன் இல்லை என்று மதிகெட்டவன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்கிறான். இந்த வார்த்தை ரொம்ப கடுமையானதா இருக்கு.
ஆமா, ரொம்ப நேரடியான வார்த்தை. சார்னாக் இந்த நிச்சயத்தை மூன்று வழிகள்ல நம்ம கண் முன்னாடி வைக்கிறாரு. முதல்ல படைப்பு.
படைப்பு.
ஆமா, அவர் ரோமர் 1:20 மேற்கோள் காட்டுறாரு. அதுல என்ன சொல்லப்படுதுன்னா, உருவாக்கப்பட்ட பொருட்களை வச்சே கடவுளோட நித்திய வல்லமையும் தேவத்துவமும் ரொம்ப தெளிவா தெரியுதுன்னு சொல்றாரு.
அதாவது இந்த உலகம் ஒரு பெரிய கண்ணாடி மாதிரி.
அதேதான், மிகச்சரியான உதாரணம். அந்த கண்ணாடியோட ஒவ்வொரு சின்ன துண்டுலையும் கடவுளோட சாயலை பார்க்க முடியும்.
ஒரு அழகான சிற்பத்தை பார்த்தா அதை செஞ்ச சிற்பி ஞாபகத்துக்கு வர்ற மாதிரி, இவ்வளவு ஒழுங்கா நேர்த்தியா இருக்கிற அந்த உலகத்தை பார்க்கும்போது இத உருவாக்கினவர் ஞாபகத்துக்கு வரணும்.
வரணும். ஆனா வருதாங்கிறது தான் கேள்வி. ஒரு சின்ன பூவிலிருந்து பெரிய நட்சத்திரம் வரைக்கும் எல்லாமே அதோட படைப்பாளரை பத்தி தான் பேசுது.
இது தற்செயலா நடந்ததுன்னு சொல்றது அந்த அழகான சிற்பம் தானாவே உருவாக்கிடுச்சுன்னு சொல்ற மாதிரி தானே இல்லையா?
100க்கு 100 உண்மை. அடுத்து ரெண்டாவது, இந்த பிரபஞ்சத்தோட ஒழுங்கு மற்றும் இணக்கம். வானத்துல கோள்கள் சுத்துறது, பருவங்கள் மாறுறது, தாவரங்கள் விலங்குகளோட வாழ்க்கை சுழற்சி, இதெல்லாம் தற்செயலா நடக்கவே முடியாது.
ம் ம்
ஒரு கடிகாரம் தானா இயங்காது இல்லையா? அது மாதிரி இந்த பிரபஞ்சமும் ஒரு ஞானமுள்ள வடிவமைப்பாளர் இல்லாம இவ்வளவு சீரா இயங்கவே முடியாது.
இது ஒரு சிக்கலான கம்ப்யூட்டர் கோடு மாதிரி. லட்சக்கணக்கான வரிகள் இருக்கிற ஒரு கோடு எந்த பிழையும் இல்லாம ஓடுதுன்னா அது தானா உருவாச்சுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அதுக்கு பின்னாடி ஒரு புத்திசாலியான புரோகிராமர் இருக்கிறாருன்னு ஒத்துப்பாங்க. சார்னாக் அதே தர்க்கத்தை தான் இங்க பயன்படுத்துறாரு.
அருமையான விளக்கம். இப்போ மூணாவது புள்ளிக்கு வருவோம். அதுதான் பொதுவான மனசாட்சி மற்றும் காரணம்.
மனசாட்சியா?
ஆமா, உலகம் முழுசும் பாத்தீங்கன்னா எல்லா தேசங்களும் எல்லா கலாச்சாரங்களும் ஒரு உன்னத சக்தியோட இருப்பை ஏத்துக்கிட்டாங்க.
அவங்களுடைய மற்ற கருத்துகள்ல வேறுபாடு இருந்தாலும் இதுல ஒரு பொதுவான உடன்பாடு இருந்திருக்கு.
ஆமா, அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு மனுஷனோட மனசாட்சியும் ஒரு உயர்ந்த நீதிபதி இருக்காருன்னு சாட்சி சொல்லுது. நாம தப்பு செய்யும்போது ஏன் குற்ற உணர்வு வருது? நல்லது செய்யும்போது ஏன் ஒரு திருப்தி கிடைக்குது?
இது ஒரு நல்ல கேள்வி. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் அறநெறிங்கிறது சமுதாயம் உருவாக்குன ஒரு கட்டுப்பாடுன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு சார்னாக் என்ன பதில் சொல்வாரு?
சார்னாக் காலத்திலையும் இதே மாதிரி வாதங்கள் இருந்தது. அவரோட பதில் இதுதான். அறநெறிங்கிறது வெறும் சமூக ஒப்பந்தம்னா ஒரு சமுதாயத்துக்கு தப்பா தெரியுறது இன்னொரு சமுதாயத்துக்கு சரியா தெரியணும்.
ஆனா அப்படி இல்லையே.
இல்ல, கொலை, திருட்டு, பொய் சொல்றது, இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லா கலாச்சாரங்கள்லயும் தப்புன்னு தான் பார்க்கப்படுது. அதுக்கு மேல நமக்கு ஒருத்தர் அநியாயம் செய்யும்போது நமக்கு வர்ற கோபம் எங்கிருந்து வருது?
அது நமக்குள்ள ஆழமா பதிஞ்சிருக்கிற ஒரு தார்மீக சட்டத்தை காட்டுது.
அதேதான். அந்த சட்டத்தை நம்ம கிட்ட வச்ச ஒரு சட்டம் இயற்றுபவர் இருக்காருன்னு நம்ம மனசாட்சிக்கு தெரியும். அதனாலதான் சார்னாக் சொல்றாரு, கடவுள் இருக்காருன்னு நம்புறதை விட அவர் இல்லைன்னு நம்புறதுக்கு தான் அதிக விசுவாசம் தேவைன்னு. ரொம்ப தெளிவா புரியுது. ஆக இங்க கற்பிக்கப்படுற மைய சத்தியம் என்னன்னா, கடவுளோட இருப்பு சுய வெளிப்படையானதும் தவிர்க்க முடியாததும்.
ஆமா, இது ஒரு முக்கியமான கேள்வியை நமக்குள்ள எழுப்புது. நீங்களே யோசிச்சு பாருங்க, எல்லா யதார்த்தத்திற்கும் தொடக்க புள்ளியாக கடவுள் இருக்கிறார் என்று நான் வாழ்கிறேனா, அல்லது அது ஒரு விருப்பத் தேர்வாக உள்ளதா?
கடவுளோட இருப்பு மறுக்க முடியாததுன்னா அவருக்கு பதிலளிக்கிற விதமா நாம எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம்னு இப்ப நம்ம கேட்டுக்கணும். இது கொஞ்சம் சங்கடமான கேள்விதான். இதுதான் நம்மள சார்னாக்கோட அடுத்த புள்ளிக்கு கொண்டு வருது, நடைமுறை நாத்திகம். இப்பதான் விஷயம் இன்னும் கொஞ்சம் ஆழமா நம்மளையே கேள்வி கேட்கிற மாதிரி போகுது. சார்னாக் வார்த்தைகளால கடவுளை மறுக்கிறதுக்கும் வாழ்க்கையால அவரை மறுக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை காட்டுறாரு.
ஆமா, விசுவாசிகள்னு சொல்லிக் கொள்றவங்க கூட நடைமுறையில நாத்திகர்களா வாழ முடியும்னு அவர் சொல்றது கேட்கவே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
உண்மைதான். தீத்து 1:16 பவுல் சொல்ற மாதிரிதான், அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்ணுகிறார்கள், கிரியைகளினாலோ அவரை மறுதலிக்கிறார்கள். சார்னாக் என்ன சொல்றாருன்னா, நம்ம வார்த்தைகளை விட நம்ம செயல்கள் தான் நம்மளோட உண்மையான கொள்கையை வரிப்படுத்தும். உங்க வாழ்க்கை உங்க உதடுகளுக்கு எதிரா சத்தமா பேசுதுன்னு சொல்றாரு.
இதுக்கு அவர் என்ன உதாரணங்களை கொடுக்கறாரு? அதாவது ஒருத்தர் எப்போ நடைமுறை நாத்திகர் ஆகுறாரு?
வழிபாடு, ஜபத்தை புறக்கணிக்கிறது, தார்மீக விஷயங்கள்ல சமரசம் செஞ்சுக்கிறது, சிற்றின்ப நாட்டங்களுக்கு அடிமையாகிறது, இதெல்லாமே கடவுளோட ஆட்சியை மௌனமா மறுதலிக்கிற செயல்கள்னு அவர் சொல்றாரு.
கடவுள் இருக்காருன்னு சொல்லிக்கிட்டே அவரோட சமூகத்தை தேடாம, அவரோட கட்டளைகளை மதிக்காம, உலகத்து இன்பங்கள்ல மூழ்கி வாழ்றது, அது எப்படிப்பட்ட விசுவாசம்?
அதுதான் கேள்வி. அதாவது என் வாழ்க்கையில கடவுளுக்கு முன்னுரிமை கொடுக்காம என் நேரத்தையும் சக்தியையும் பணத்தையும் வேற விஷயங்களுக்காக செலவு செஞ்சா, என் உதடுகள் கடவுள் இருக்கிறார்னு சொன்னாலும் என் வாழ்க்கை அவர் எனக்கு முக்கியம் இல்லைன்னு சொல்லுது.
இது ரொம்ப நேரடியா தாக்குது.
இது மட்டும் இல்ல, அவர் மத நாத்திகம்னு ஒரு விஷயத்த சொல்றாரு.
மத நாத்திகமா? அது என்ன?
அதாவது சுயநலத்துக்காக மதச் சடங்குகளை செய்யறது கூட ஒரு வகை நாத்திகம்தான். கடவுளை மகிமைப்படுத்தணும்னு இல்லாம தனக்கு ஏதாவது லாபம் கிடைக்கும்னு மத காரியங்கள்ல ஈடுபடுறது.
இது இன்னும் ஆழமான விஷயம். அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போறது, ஜெபம் பண்றது கூட சுயநலத்தோட செஞ்சா அதுவும் நாத்திகம்னு சொல்றீங்களா?
ஆமா, அதுக்கு பின்னாடி இருக்கிற நோக்கம் ரொம்ப முக்கியம். சகரியா 7.5ல கடவுள் கேக்குற மாதிரி, நீங்கள் உபவாசம் இருந்தது எனக்காகவா எனக்காகவா? நம்ம மதச் செயல்பாடுகளோட நோக்கம் கடவுளா இல்ல நாமளா? நம்ம ஆசைகளை நிறைவேற்றிக்கிறதுக்கு கடவுளா ஒரு கருவியா பயன்படுத்த நினைக்கும் போது நாம அவரை உண்மையில கடவுளா பார்க்கல.
நம்ம தேவைகளை நிறைவேற்றுகிற ஒரு சக்தியா மட்டும்தான் பாக்குறோம். அதுவும் அவரை மறுதலிக்கிற மாதிரி தான்.
அதேதான்.
இது உண்மையிலே நம்மள நாமளே ஆராய்ஞ்சு பார்க்க வைக்குது. ஆக இங்க கற்பிக்கப்படுற மைய சத்தியம் என்னன்னா, கடவுளை புறக்கணிப்பது அவிசுவாசத்தின் ஒரு வடிவம்.
இது நம்மள நாமளே கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வியை எழுப்புது. கடவுளைப் பற்றி நான் அறிக்கை செய்வதை என் அன்றாட வாழ்க்கை எங்கே முரண்படுத்துகிறது?
நம்ம வாழ்க்கையை சரி செய்யணும்னா முதல்ல கடவுள் உண்மையில யாருன்னு புரிஞ்சுக்கணும்னு சார்னக் நம்மள வற்புறுத்துறாரு. இது நம்மள மூணாவது கட்டுரைக்கு கொண்டு போகுது. கடவுள் ஆவியாக இருப்பது. யோவான் 4:24 அடிப்படையா வச்சு தேவன் ஆவியா இருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும்னு சார்னக் கற்பிக்கிறார். அதாவது கடவுள் உருவமற்றவர், எல்லையற்றவர், கண்ணுக்கு புலப்படாதவர், ஜீவனுள்ளவர், உருவாக்கப்பட்ட எதையும் போல அல்லாதவர்.
இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. பைபிள்ல ஏன் கடவுளுக்கு மனித உறுப்புகள், அதாவது கைகள், கண்கள் எல்லாம் இருக்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குன்னு சார்னாக் விளக்குறாங்க.
ஆமா, அது நிறைய பேருக்கு ஒரு குழப்பம்.
அது கடவுள் உண்மையில அப்படி இருக்காருன்னு அர்த்தம் இல்ல. ஆனா நம்ம பலவீனமான புரிதலுக்காக உருவகமா சொல்லப்பட்டிருக்கு. கடவுளோட செயல்களையும் வல்லமையும் நம்ம புரிஞ்சுக்க உதவுற ஒரு மொழி அது.
அப்படின்னா கடவுள் பார்க்கிறார்னு சொல்றதுக்கு கண்ணும், அவர் செயல்படுறார்னு சொல்றதுக்கு கையும் பைபிள் பயன்படுத்துது. கடவுளை நம்ம வரையறுக்கப்பட்ட உருவத்துல கற்பனை பண்ண கூடாதுன்னு இது ஞாபகப்படுத்துது.
ஆமா, நிறைய பேர் கடவுள்னா ஒரு வெள்ளதாடியோட இருக்கிற வயசானவர் மாதிரி கற்பனை பண்ணிக்குவாங்க.
ஆமா, அது ரொம்ப பொதுவான ஒரு கற்பனை.
சாரனாக் படி அது கூட நம்ம மனசுக்குள்ள நாமளே ஒரு சிலைய செதுக்கிக்கிற மாதிரி தான். அது ரொம்ப ஆபத்தான எண்ணம். ஏன்னா கடவுள் ஆவியா இருக்கிறதுனால அவர் ஒருபோதும் மாறாதவர், அழியாதவர், ரொம்ப செயல்திறன் மிக்கவர்.
அவர் எந்த ஒரு இடத்துக்கும் கட்டுப்பட்டவர் இல்ல.
ஆமா, நாம எங்க இருந்தாலும் அவர் அங்க இருக்காரு. இது நம்ம வழிபாட்டுல என்ன தாக்கத்தை ஏற்படுத்துது?
கண்டிப்பா ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
கடவுள் ஆவியா இருக்கிறதுனால நம்ம ஆவிகளால மட்டும்தான் அவரோட உறவு கொள்ள முடியும். நம்ம ஆவிகளுக்கு உண்மையான நிறைவு கொடுக்கறது அவரால மட்டும்தான் முடியும். இந்த உலக பொருட்கள் நம்ம ஆத்ம தாகத்தை தீர்க்காது. ஆவியான கடவுள் மட்டும்தான் அந்த தாகத்தை தீர்க்க முடியும்.
அதனாலதான் வழிபாடுங்கிறது வெறும் வெளிப்படையான சடங்குகள் இல்லாம ஆவியோடும் உண்மையோடும் இருக்கணும். நம்ம இதயம், மனசு, ஆவி எல்லாமே அவரோட இணையணும்.
அருமையா சொன்னீங்க. ஆக இங்க கற்பிக்கப்படுற மைய சத்தியம் என்னன்னா, கடவுள் அவருடைய ஆவிக்குரிய இயல்புக்கேற்ப வழிபடப்பட வேண்டும்.
இத கேக்கும்போது நம்மள நாமே ஒரு கேள்வி கேட்டுக்கணும்.
என்ன கேள்வி?
நான் கடவுளை என் சாயல்ல வடிவமைக்கிறேனா அல்லது அவருடைய இருப்பு என் வழிபாட்டை வடிவமைக்க அனுமதிக்கிறேனா?
ரொம்ப ஆழமான கேள்வி. இந்த மூன்று கட்டுரைகள்ல இருந்தும் நாம கற்றுக்கொள்ள வேண்டிய சில மெய்ப்ப சார்ந்த பாடங்கள் இருக்கு இல்லையா?
ஆமா, அத சுருக்கமா சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. இது எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தா சார்னாக் நமக்கு மூணு முக்கியமான விஷயங்களை சொல்றாரு. முதல்ல ஒரு எச்சரிக்கை. கடவுளை பற்றிய ஒரு சிறிய பார்வை கவனக்குறைவான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். நம்ம மனசுல கடவுளை சின்னதா ஆக்கிட்டா நம்ம வாழ்க்கையில் அவருக்கு கொடுக்கிற இடமும் சின்னதாயிடும்.
அடுத்து
அடுத்து ஒரு ஆறுதல். இருக்கும் மற்றும் ஆவியாகிய கடவுள் அவரை சரியாக தேடும் அனைவருக்கும் சமீபமாக இருக்கிறார். அவர் எங்கேயோ தூரத்தில் இருக்கிற ஒரு தத்துவ கருத்து இல்ல. நம்மோடு உறவு கொள்ள விரும்புகிற, நம்ம ஆவிகளோடு பேசக்கூடிய ஜீவனுள்ள ஆவி.
கடைசியா ஒரு அழைப்பு இருக்கு.
ஆமா, ஒரு முக்கியமான அழைப்பு. சார்னாக் எங்கே தொடங்கினாரோ, அதாவது கடவுளிடமிருந்தே தொடங்குவதன் மூலம் கிறிஸ்தவ வாழ்க்கையை மீண்டும் தொடங்குங்க. நம்ம பிரச்சனைகள்ல இருந்தோ தேவைகள்ல இருந்தோ ஆரம்பிக்காம கடவுள் யார், அவர் எப்படிப்பட்டவருங்கிற சத்தியத்திலிருந்து நம்ம ஆன்மீக பயணத்தை ஆரம்பிப்போம்.
இந்த ஆழமான சத்தியங்களை நாம தியானிக்கிற இந்த நேரத்துல சில சுய பரிசோதனை கேள்விகளை நாம கேட்டு பார்ப்போம். நான் ரொம்ப மெதுவா கேக்குறேன். ஒவ்வொரு கேள்விக்கும் நடுவுல கொஞ்சம் யோசிக்க நேரம் எடுத்துக்கோங்க. நெருக்கடியில் மட்டுமே நான் கடவுளை ஒப்புக்கொள்கிறேனா? என் வழிபாடு சத்தியத்தால் வடிவமைக்கப்படுகிறதா அல்லது பழக்கத்தால் வடிவமைக்கப்படுகிறதா? ஜீவனுள்ள தேவனுக்கு முன்பாக நான் தினமும் வாழ்ந்தால் என்ன மாறும்? அப்படியானால் இதன் அர்த்தம் என்ன? சார்னாக்கோட இந்த அடிப்படை கட்டுரைகள் நமக்கு என்ன கத்துக் கொடுக்குது? கடவுளை உண்மையா அறிய அவர் இருக்கிறானோ, அவர் நம்மள மாதிரி இல்லனோ நாம முதல்ல நம்பணும்.
ஆமா, அவரோட இருப்பு நம்ம யதார்த்தத்துக்கு அஸ்திவாரம்.
அவரோட ஆவிக்குரிய இயல்பு நம்ம வழிபாட்டுக்கு அஸ்திவாரம்.
அவரை புறக்கணிக்காம வாழுது நம்ம பக்திக்கு அஸ்திவாரம்.
ஆமா, இந்த கோட்பாடு நமக்கு தகவல் தருவதோடு மட்டுமல்ல, அது தேவனுடைய முகத்திற்கு முன்பாக எப்படி வாழ வேண்டும் என்பதையும் கற்பிக்கிறது.
இது வெறும் அறிவை பத்தினதில்ல, இது வழிபாட்டை பத்தினது. வெறும் சிந்தனையை பத்தினது இல்ல, வாழ்க்கையை பத்தினது.
இது நம்ம தலையிலிருந்து இதயத்துக்கும் அங்கிருந்து நம்ம கைகளுக்கும் பயணிக்க வேண்டிய சத்தியம்.
இந்த கற்பித்தல் உதவியாக இருந்திருந்தால் ஃபெய்த்ஃபுல் லைஃப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எதிர்கால எபிசோடுகளை தவறவிடாமல் இருக்க பெல் ஐகானை அழுத்துங்கள். விசுவாசத்தின் ஜாம்பவான்களிடமிருந்து நாம் தொடர்ந்து கற்றுக்கொள்ளும்போது எங்களுடன் சேருங்கள். அதன் மூலம் நமது நம்பிக்கை கடவுள் மீது மட்டுமே தங்கியிருக்கும், தேவனுடைய மகிமைக்கு மட்டுமே.
கடவுளுடன் ஒரு சரியான தொடக்கமே ஞானத்தின் ஆரம்பம்.